ஒருவேளை வந்தார்னால் நீ போ வரலன்னா நீ போகக்கூடாது போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணணும் அப்படின்னு மீனாட்சி கிட்டேயும் இந்த விநாயகர்கிட்டையும் சத்தியம் வாங்கினதுனால அவங்க போகாததுனால அவர் பாதுகாப்பாக இருந்தார் இல்லைன்னா உள்ள உள்ளே பூந்து அடிச்சு காலி பண்ணிடலாம் அந்த ஏரியாவுக்குள்ளே போகக்கூடாது இதுதான் இல்லைன்னா தலைவடிச்சிடுன்ற மாதிரி அது சிவன் பிரச்சனை வந்துடும் அது சிவன் தலையிட்டால் கதை கந்தலாக இடன்றது எல்லாருக்குமே தெரியும் அதாவது காந்தி மாதிரி யார் கை காட்டுறாரு அவங்க தான் ஓட்டு சிவன் கை காட்டுறாளுக்கு தான் ஓட்டு சிவன் கை காட்டணும் ஜெயிப்பான் அப்படின்னு ஒரு விஐபி அவர் அதனால் அவர் அப்படி இருந்தார் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிளான் பண்ணுறாங்க பிளான் பண்ணுறவங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாங்கன்னொன்னே அவன் உசாராயிருவானில்ல சிவன் என்ன சொன்னேன் அவன் ஐயப்பன் கோயிலை விட்டு வரமாட்டானுங்க எல்லாம் அங்கேயே தான் இருப்பாங்க முருகரும் இனிமேல் வம்புலாம் வந்து உங்கள்கிட்ட வரமாட்டாங்க ஒதுங்கிட்டாரு நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னீங்கல்ல ஒன்றா சேர்ந்துட்டாங்களாம் பிளான் பண்ணுறாங்களாம் கல்யாணம் பண்ண போகிறாங்களாம் கல்யாணம் பண்ணி ஒரு விஐபியை பொண்ணை கொடுத்தோன்னா படைகளை திரட்டி வருவான்ல அப்புறம் ஒரு அவனு நாம மோத வேட்டியது வரும்ல பதிவு போயிடும்ல இப்போ கூட்டணி வந்து இப்ப இந்தியா கூட்டணி உருவாகாம தடுக்கிற வேலையை தானே பிஜேபி செய்யும் ஏன்னா இந்த கூட்டணி வந்துச்சுன்னா நம்மளை காலி பண்ணட்டும்ல அது எப்படிலாம் டீப் எப்படி பண்ணணுமோ பண்ணுவாங்கல்ல அது மாதிரி வரிசையில் தானே அது அதனால எங்கயாவது ஒரு பொண்ணு எது கல்யாணம் பண்ணாரு முருகர் திரும்ப படைகளை சேர்க்கணும் பணம் சேர்க்கணும் திரும்ப டெல்லி பிடிக்கணும் தினாயிரம் நான் மேலே இந்த பிரம்மா யாருன்னு தெரியணும் நம்மள வந்து இல்லையா அவர் நம்மளை இப்படி நாட்டு விட்டு ஓட்டு நல்ல இப்ப பிரம்மாவுக்கும் முருகனுக்கும் ஏற்கனவே என்னன்னா ஒண்ணு என்ன சிறையில வச்ச மாவனே ஒன்னு காட்டுல உட்கார வச்ச யாரு பிரம்மா முருகன் சொல்றது சொல்றாரு இதே பிரம்ம முருகன் என்ன சொல்றாரு மாவனே நான் ஒண்ணு தலையே இல்லாம நான் பண்றேன் நான் நீ ஆளே இருக்க மாட்டேன் நீ என்ன காட்டுக்குதான் உனக்கு கோயில இருக்காது கோயில் அது கோயில் இருக்காது அப்புறம் அதாவது ஒன்னு தலையே இருக்காது அப்புறம் கோயில் இருக்காது நான் பண்றேன் இது வந்து பிரம்மாவுக்கும் முருகனுக்கும் உள்ள ரெண்டாவது முருகனுக்கு இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா ஏன் பிரம்மாவை கொல்லணும் பிரம்மா பண்ற அந்த மூளை இருக்காது நாம கையில் எடுப்போன்றாரு படிக்கும் தொழில் இருக்குல்ல அது பிரம்மா செய்யக்கூடாது நானே செய்கிறேன் நீ எம்பிபிஎஸ் படிச்சுட்டு பெரியாலும் நான் எம்பிபிஎஸ் படிக்கிறேன் நீ இன்ஜினியரிங் படிச்சா நான் படிக்கிறேன் மூளையை வளர்த்துக்கும்டா வெறும் ஃபைட் பண்ணால் போதாதுன்றத படிக்கும் தொழில் ஒன்று இருக்கிறதுனால தானே மூளையை அதிகமாக பயன்படுத்துறான் அந்த படிக்கும் தொழிலே நான் கையில் எடுக்கிறேன்னு சொல்கிறது தான் வந்து சுவாமி மலை அப்போ எவ்வளோ தூரம் அவர் கான்ஃபிடென்ட் இருக்கும் முருகருக்கு சாமி மேலேயே வந்து படிக்கும் தொழிலை முருகன் முருகன் வந்து யார்கிட்ட இருந்து எடுக்கிறாரு பிரம்மா கிட்ட இருந்து எடுக்க பிரம்மா சொல்றாரு அதுதான் அப்ப கிட்ட சொல்றாரு நீ எவ்வளவு நாள் சண்டை போட்டீனாலும் பிரம்மா ஜெயிக்க முடியாதுங்க அவன் அறிவாளிங்க அவன் படிச்ச அறிவு இருக்கு அவன் படிச்ச புக் இருக்கு அது பூரா நாம படிப்போம் புரியுது அறிவாளி பூரா நாம சேர்த்துக்குவோம் கிரியேட்டிவ் நாம கையில் எடுத்து அவன் முட்டாளன் ஆக்குவோம் அப்படின்றதுதான் சாமி இதுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாருன்னா வள்ளிய கல்யாணம் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க படம் கிடைக்கும் வள்ளிய கல்யாணம் பண்ண ஆனா எங்க போய் பொண்ணு கேட்டாலும் அவனும் கொடுக்க மாட்டான் இப்பா அங்கிருந்து வந்துருவாங்கப்பா டெல்லியில இருந்து யாரு வருவாரு இந்திரனுக்கு அந்திரனு இவர் வந்துருவாரு விநாயகர் வந்துருவாரு பிரம்மா பின்னாடி வந்துருவாரு எங்களுக்கு சுக்குன்னு கூட ஆயிடுவாங்க எவனும் கொடுக்க மாட்டான் தான் கடைசியில் வள்ளியை கொடுக்கறதுக்கு இங்கதான் தான் நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வள்ளி மலையில் இருக்காருல்ல நம்பிராஜன் வந்து வரான் நமக்கு ஒரு கதை தெரியும் வள்ளி திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க முருகனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சிம்பிள் கல்யாணமா ரொம்ப பப்ளிசிட்டி இருக்கக்கூடாது தெரிஞ்சாதான் அவங்க வந்துடுவாங்களே அதனால் ரொம்ப சிம்பிளாக பண்ணல நினைக்கிறாங்க அதுக்கே ஒரு யானை ஒன்று வருது யானை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுது அந்த யார் நம்பி ராஜினு அப்படின்னு வந்து நீங்கள் வள்ளி திருமணம் கதையை பற்றியனா தெரியும் வள்ளி திருமணம் நாடகம் வள்ளி திருமணம் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு யானை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அந்த கதையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா விநாயகர் யானை வடிவத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாருன்னா உண்மையான விஷயம் என்னென்னா இங்கே வள்ளிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறன்னு தம்பி ஒத்துக்கிட்ட உடனே அவங்க வந்து இந்திரனை விட்டு அஞ்சு விநாயகர் நேரடியாக வரக்கூடாது ஏன்னா சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு யாருக்கு முருகர் விஷயத்த தலையிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தனால மீனாட்சியும் விநாயகரும் இல்லை ஆனால் இந்திரனை விட்டு யானை விட்டாந்துச்சு இந்திரன் தான் யானை வச்சிருக்கிறான் ஆமாம் வெள்ளை யானையை உள்ளே விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்ன நம்பி ராஜனாக அடிச்சு துரத்துறாங்க அவன் தன் தொண்டகானம் துணி காலத்துன்னு ஓடுறான் சாமி நான் அவன் பொண்ணு கேட்டாங்க நான் அவங்க கொடுக்கலங்க வள்ளி நீணத்துல தூக்கி போட்டாலும் போடுவோன்னு அப்படியே முருகர் கொடுக்க மாட்டா எதுக்கு பொண்ணு ஓடுறேன் அதை மீறி அந்த யானையை சுரத்து விட்டு சிவன் தலையிடுறாரு நான் அவங்ககிட்ட படைக்க அவனான் கல்யாணம் தான் ஏன் பண்ணிக்கிறான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ கல்யாணமும் பண்ணிக்கிட்ட ஒரு முறை தவறி முருகனுடைய தெய்வானியும் கிடைச்சிட்டு போயிட்டேன் அதுக்கப்புறம் தெய்வானியும் கிடைச்சிட்டு போனதும் இல்லாமல் சித்தி புத்தின்னு ரெண்டு பேரை வந்து பிராமண விட்டு போன கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர் நீ இஷ்டத்துக்கு போகிற வழியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டுருக்க அவன் ஒழுங்காக பிரம்மச்சாரியாக இருந்துகிட்ருக்கான் அவன் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடாதா அதில் என்ன தப்புன்னு சிவனும் திருமாலும் தலையிட்டு மிரட்டி இங்கே வந்து வள்ளி விஷயத்தில் தலையிடுற வேலை வானான்னு அந்த இந்திரன் அடித்து துரத்தி விநாயகர் உள்ள வராமல் பண்ணி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறாங்க வள்ளி திருமணம் சிம்பிளாக அதில் வள்ளியை திருமணம் பண்ண உடனே இவர் என்ன பண்ணார்னா திட்டம் தான் ரொம்ப வச்சுருக்கிறாங்களே தப்பு தப்புன்னு படைகளை பேச்சு கொடுத்து அதை கொடுத்து பிரமாதமாக ஆகி போருக்கு தயாராகிடுறாங்க இந்த போர் வந்து எவ்வளோ நாள் நடக்கும் நீங்கள் சில வருஷம் அதாவது உலகத்தில் வந்து ஐம்பது வருஷம் தொடர்ந்து நடந்து போகிறது இருபத்தி அஞ்சு வயசுல வந்து முருகன் அத இருபத்தி அஞ்சு வயசில் வந்து கா இதுக்கு போறாரு காட்டுக்கு போகிறாரு பதினஞ்சு வருஷம் உள்ள இருக்கார் பதினாலு வருஷம் எங்கே இருக்காரு ஐபோன் கோயில் நாலு வருஷம் திட்டம் பிளான் அப்போ என்னாச்சு நாற்பது ஆகி போச்சு நாற்பதுக்கு அப்புறம் ஒரு நாப் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஒன்றா சேருங்க சரினாக்கா அறுபத்தஞ்சு வயசு அப்போ ஐயப்பன் கோயிலில் பிளான் போட்டதும் வார்னு வச்சுங்க பதினாலு வருஷம் பிளானிங் வார் பண்ணுறாரு பழனியிலேருந்து தப்பிச்சு போனதுலேருந்து ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட திரும்ப அவர் வந்து இது பழனி இது மதுரையை மீட்டு உலகத்துக்கு தலைவராகிற அளவுக்கு முருகன் வரது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் போராட்டம் முதல் உலக போ ரெண்டாவது உலக போர் எவ்வளோ நாள் நடந்ததோ அவ்வளோ நாள் நடந்திருக்கு அதெல்லாம் சில வருஷங்களே முடிஞ்சிருச்சு அதிகபட்சம் அஞ்சு வருஷத்துலேயே ஏது ஏன் அப்படி நடந்திருக்குன்னு சொன்னால் இது வந்து டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடக்கிற போர் மாதிரி டெல்லிக்கும் திராவிட இயக்கத்துக்கும் டெல்லியில் இருக்கிற அரசியல் காரணங்களுக்கும் எழுது வருஷமாக நடக்குதுல போர் திராவிட இயக்கம் எப்போ வந்து அண்ணா காலத்துல வந்து எழுது வருஷமா போராடிட்டு அது களப்போர் மட்டும் கிடையாது டிப்ளமேட்டிக்காகவும் டிப்ளமேட்டிக் போர் எல்லா போர் நடக்குது ஓகே அப்போ முருகன் வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய அறுபத்தி அஞ்சு எழுபதாவது வயசில் தான் வந்து மறுபடியும் ஆட்சி முடிக்கிறார் அறுபத்தஞ்சு வயசில் தான் முடிக்கிறார் வயசானதுக்கு அப்புறம் தான் ஆமா அது வரைக்கும் போர் பேர் ஏன் வாழ்க்கையில வந்து அவர் வாழ்க்கையை வந்து போர் என்ன வாழ்நாள் புறா போர் தான் போர் தான் இவருக்கு கிட்டத்தட்ட ஸ்டாலின் வந்து வாழ்நாள் பூரா போராதா முடிஞ்சது சுபாஷ் சந்திர போஸ் வந்து வந்து வாழ்நாள் பூரா போரில் தான் முடியுது சில பேருக்கு வந்து தான் வாழ்நாள் அந்த ராசி அந்த மாதிரி அந்த மேசராசி இல்லையா அந்த மாதிரி வந்துருமா அதனால அப்புறம் வந்து அப்ப இந்த வரலாறு சொல்லணுமா இல்லையா இதில் பெரிய சிக்கல் என்னன்னா முருகர் வந்து ஐம்பது வருஷம் இருக்காரு மதுரையை மீட்டிருக்காரு இல்லையா மதுரையை மீட்டிருக்காரு டெல்லியை மீட்டிருக்காரு உலக நாடுகள் பூரா போயிட்டு வந்திருக்கிறாரு மறுபடியும் நூற்றி பத்து நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்திருக்காரு முருகர் இதுக்கப்புறம் முருகர் வந்து டோட்டலாக நூற்றி முப்பது வருஷம் நூற்றி பத்து வருஷமும் இன்னமும் முருகர் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க சிவன் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க இவர் தான் அதிகமாக வாழ்ந்ததாக அந்த இவருக்கு அல்ல ஆஞ்சி அவர் நூற்றி முப்பது வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறோம் அவர் தான் அதிக வருஷம் வந்திருக்கிறார் அவர் ஏன்னா அவர் கல்யாணம் பண்ணிக்காமல் கொஞ்சம் கரெக்டாக நேர்மையாக இருந்ததுனால நூற்றி முப்பது வருஷம் வாழ்ந்திருக்காரு ஆனால் வந்து இவரெலாம் ஐம்பது வருஷம் ஐம்பத்தஞ்சு வருஷம் தான் வாழ்ந்தார் யார் ராமர்லாம் ஐம்பத்தி அஞ்சு வருஷம் வாழ்ந்த ராமர் கதை வந்து ப்ராப்பராக இருக்குது அவர் எங்கே பிறந்தார் ராமர் எந்த வசிஷ்டக்கிட்ட வளர்ந்தார் கல்யாணம் வந்து சீரியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்புறம் போய் வந்து வில்லெலாம் வளைச்சார் கல்யாணம் ஆச்சு அப்புறம் இது அண்ணன் தம்பி பிரச்சனை வந்து காட்டுக்கு போனார் அப்புறம் சீதையோட சண்டை போட்டார் இளைஞர்கள் போய் ஏ இவர் நாட சண்டை போட்டு சீதையை மீட்டார் அப்புறம் மறுபடியும் வந்து ஆட்டை ஆண்டார் மறுபடியும் இருபத்தஞ்சி வருஷம் என்னவோ ஆண்டாருன்னு சொல்லக்கின்ற ஒரு அறுபது வயசு வயசு வரைக்கும் தான் இருந்தார் அதுக்குள்ளேயே அரசியல் பிரச்சனையெல்லாம் மண்டையில் அதுக்கப்புறம் அவர் வந்து சீதையை விட்டுட்டு வந்துட்டார் அப்புறம் லவ ரெண்டு பசங்க போடுறது போட்டு போய் லவ கொசாவுக்கும் பதவி கொடுக்குறாரு அவங்களுக்கு ஆட்சியில் உட்கார வச்சுட்டு இவர் போய் எதில் போய் வந்துடுறாரு இதில் போய் வந்து சரவு நெறியில் போய் ஜலசமதி ஏன் ராமாயண மகாபாரத்தில் குழந்தை இருந்து ஆட்சி ஆள்ற வரைக்கும் வச்சு ஆட்சி விட்டு போகிற வரைக்கும் இருக்குது ஆனால் முருகர் வரலாறுல என்ன சிக்கலுன்னா அவர் குழந்தை பிறந்ததில் இருக்குது வளர்த்து வந்து இது இருக்குது திருப்பரம் கொண்டு இருக்குது சண்டை போட்ட இடம் கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் கல்யாணம் ஆனது இருக்குது அது முத கல்யாணம் பண்ணது தெய்வானி இருக்குது ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாரு சரி பதினாலு வருஷம் ஓய்வில் இருந்தார்னு வச்சுக்கோ இந்த பிளானிங்காக இருந்தார் அதுக்கப்புறம் என்ன பண்ணார் சொல்லணுமா இல்லையா அதாவது வள்ளி ஏன் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லணும் தெய்வானி ஏன் கல்யாணம் பண்ணலன்னா சொல்லணும் அதையும் சொல்ல மாட்டேறாங்க அதையும் பண்ண மாட்டேறாங்க அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா திருத்தண்ணியில் வந்து தெய்வானியும் கூட்டின்னு வந்து வள்ளியும் கூட்டின்னு வந்து ஒன்றாங்கிறாங்க அது ஏன் மொதல் ஒய்ஃபு அது கேள்வி கேட்காதா ஏன் அந்த போனேன் ஏன் திரும்பி வந்தேன் எதுக்கு வள்ளி உள்ளே வந்தேன் அது பிரச்சனைக்குள்ள கதைக்கு சொல்லணும் இல்லைதான் நீங்கள் ராமாயணத்தில் சீதையை வந்து ராவணன் கடைச்சிட்டு போயிருந்தான் ஓப்பனாக சொல்கிறாங்க ராமருடைய மனைவியை ஒரு பொண்டாட்டியை ராவணன் கடத்திட்டு போய் தான் ஊரில் வச்சுக்கிட்டான் அது ஓப்பனாக அந்த கதையில் சொல்கிறான்ல அது அது மாதிரி சொல்ல வேண்டியதானே முருகருடைய முதல் மனைவியை வந்து அவருடைய பங்காளி அரசியல் ரீதியை காரணமாக கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க அதனால் முருகர் வேறு வழி இல்லாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணார் சொல்ல வேண்டிய தானே இந்த கதையெல்லாம் சொல்லாததுனால என்ன ஆகுதுன்னா கற்பனைகள் அதிகமாக போயிடுது ராமாயண மகாபாரத்தில் கற்பனை கம்மி யதார்த்தத்தை சொல்கிறான் பதவி எழுந்தாங்கன்றதையும் சொல்கிறான் மனைவி கடத்திட்டு போனதையும் சொல்கிறான் இல்லையா நல்லது கட்டதெல்லாம் சொல்கிறதுனால அது ஒரு வரலாறாக இருக்குது நம்ம வந்து கற்பனை ஓவராக சொல்கிறாங்க ராமருக்கு வந்து பத்து தலைன்னு சொன்னானா அதனால் ராமாயணம் மகாபாரத்தில் வந்து குழந்தை பருவத்திலிருந்து ஒரு மிஸ்ஸிங்கே இல்லாமல் அந்த வரலாறு அப்படியே இருக்குது அவங்க வந்து ஆட்சி செய்யுது துறவு போகிற வரைக்கும் ராமருக்கு இருக்குது பஞ்ச பாண்டவர்களுக்கும் இருக்குது முருகருக்கு மட்டும் குழந்தை பருவத்தில் இருக்குது சண்டை போட்டது கொஞ்சம் இருக்குது அதுக்கப்புறம் ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணாருன்ற வரலாறு இல்லவே இல்லை ஓகே அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு நூத்தி இருபது வருஷம் ராமருக்கு விலோபரி வரலாறு இருக்கும்பொழுது வருஷம் வாழ்ந்த முருகருக்கு வந்து ஏகப்பட்ட வரலாறு வருஷத்துக்கு போருக்கே வரலாறு திருப்பரங்குன்ற போர் மட்டும் சொல்றாங்க அந்த முருகருக்கும் விநாயகருக்கு இருந்த போர் வந்து ஐம்பது வருஷங்க இந்த ஐம்பது வருஷம் முருகருக்கு அண்ணன் தம்பி சண்டை நடந்திருக்குது இந்த பங்காளி சண்டை இப்போ அதே மாதிரி அங்கே முருகருக்கும் விநாயகருக்கும் ஒரு போர் வந்திருக்குது அந்த போர்ல வந்து அவர் வந்தார் அப்புறம் இவர் ஜெயிச்சாரு இவர் ஜெயிச்ச பிறகு என்ன நடந்தது அதெல்லாம் சொல்லணும்ல கரெக்டாக சொல்லணும்ல சொல்லப்படலையா இல்லை சொல்லி வச்சது மிஸ் ஆயிருக்கா சொல்லப்படலை ஏன்னாக்கா சொல்றதை வந்து மிஸ் ஆயிருக்கு ஏன் மிஸ் ஆகுதுன்னா அது பர்டிகுலராக வந்து விநாயகருடைய வரலாறு பூரா பிராமணருடைய வரலாறு ஆயிடுச்சு அதனால் பிராமணருடைய வரலாறை தெரியக்கூடாது பிராமணருக்கு தான் வந்து முருகருக்கு எடிஞ்சல் பண்ணாங்க காட்டுக்கு அஞ்சுச்சாங்க பிராமணர் தான் முருகர் வந்து ஐம்பது வருஷம் காட்டில் இருக்க வச்சாங்க இல்லையா முருகர் எதிர்த்து போரானது விநாயகர் கிட்ட இல்ல விநாயகருக்கு பின்னாடி இருக்கிற பிரம்மா எழுத்து தான் போகிறோம்னாங்க புரியுதா விநாயகர் நல்லவர் தானே அதான் திருப்புகள் நடந்திருக்கு விநாயகரை வச்சுக்கிட்டு பிராமணர்கள் ஆட்சி தான் நடந்தது ஏன் ஆர்எஸ்எஸ் விநாயகரை கையில எடுக்கிறான் முருகர் எடுக்க மாட்டேறான் சொல்லு ஆர்எஸ்எஸ் முருகரை எடுக்கவே மாட்டான் ஆனா விநாயகர் மட்டும் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான் விநாயகருக்கு அந்த காலத்தில் அவங்க தான் பக்க இருந்து அரசியலே உருவாக்கி கொடுத்தவங்க குடும்ப சண்டையை சிவன் குடும்பத்தை உடைச்சி தம்பி சண்டையை மாற்றினதே வந்து அந்த காலத்து பிராமணர்கள் அப்போ தான் ஆர்எஸ்எஸ் உருவாகுது கிட்டத்தட்ட பிரம்மா தான் ஆர்எஸ்எஸ் அதுக்காக எல்லா இல்லை அதில் சில அகத்தியர் போன்றவரெல்லாம் நம்ம பக்கம் இருக்கிறாங்கல்லாம் எழுந்திருக்குறாங்க ஆனால் எழுந்திருக்குறாங்க அப்போ அப்போ முருகன் விநாயகர் சண்டை என்பது ஐம்பது ஆண்டு அது ஒரு பழத்துக்கான சண்டை அல்ல அதை ஒரே அஞ்சு நிமிஷத்துக்கு கதையை முடிச்சிடுறாங்க ஐம்பது வருஷத்து வரலாறு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சா இது என்ன ஐயா கிட்டணும் இதை உடச்சி வெளியில் கொண்டு வரணுமா இல்லையா அப்போது இழந்த நாட்டை வந்து முருகர் வந்து சீக்கிரம் மீட்ட முடியுமா சொல்லுங்க இழந்த நாட்டை திரும்ப உடனே எல்லாம் மீட்க முடியுமா ஈக்குவலாக பவர் கிடையாது படை பலம் கிடையாது அல்லது திரட்டி கொண்டு வர சில வருஷங்கள் ஆயிடும் பல வருஷம் ஆகிருக்கும் அது வடக்கு தெற்கு பிரச்சனையா இல்லையா அது அப்போ கிட்டத்தட்ட வட இந்திய தென்னிந்திய ப்ராப்ளம் இருக்கு இல்லையா ஆரிய தமிழர் போராட்டம்தான் விநாயகருடைய முருகர் போராட்டம் என்பது ஆரிய தமிழர் போராட்டம்